सुते जय जय हे श्रीलिङ्गभैरवी।
இந்த பக்தி என்றது நாம் முக்தி என்ற கடலில் ரொம்ப சுலபமாக சேர்த்துடும். இப்போ முக்தின்னா எங்கேயும் போயிடுமா? நான் போகிற நேரம் வந்து போய்க்கலாம். இப்போ முக்தின்னா என்னென்ன, நமக்குள்ளே இருக்கிற கட்டுப்பாடும், கோவம், வெறுப்பு, பதற்றம், பொறாமை, இந்த எல்லை தாண்ட முடியும்னா இதுதான் முக்தி. இப்போதைக்கு இந்த 6000 பெண்கள் இந்த தீவிரமாக உறுதியாக இந்த சாதனை செஞ்சிருக்குது. உங்கள் நன்மை மட்டும் இல்லை, நாட்டுக்கே ஒரு நன்மை, உலகத்துக்கே ஒரு நன்மை. கட்டாயமாக. மேட்டூர்லேருந்து நடந்தே வந்துட்டாங்களே இவர். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. பக்தியில் இருக்கிறவனுக்கு மேட்டூர்ன்றது ஒன்று தூரமானது இல்லை நமக்கு. இன்னொன்று எது தூரமானதில்லை, மேட்டூர் தூரமானதில்லை, சொர்க்கமும் தூரமானதில்லை நமக்கு. பக்தின்னா அது கூட இது கூடன்னு கேட்குற விஷயம் இல்லை. என்ன எடுத்துக்கும், என்ன உன் மடியில் எடுத்துட்டான், அதுக்கப்புறம் என்ன என்னமோ நடக்கணும். சாமானிய மனிதனுக்கு என்ன பிரார்த்தனை, என்ன சூழ்நிலை எல்லாமே சரியாக இருக்கணும், என் வாழ்க்கை சூழ்நிலை எல்லாமே சரியாக நடக்கணுன்ற ஒரே பிரார்த்தனை. சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் சரியாக இருக்கணுன்ற பிரார்த்தனை வேணும் தானே. இந்த 21 நாள் இந்த சாதனைன்றது சும்மா கற்பூரம் இருக்கிறதுக்காக இல்லை, இல்லை தேங்காய் உடைக்கிறதுக்காக இல்லை. உருவாக்கியிருக்கிற எல்லா எல்லை உடைக்கிறதுக்கு ஒரு அடிப்படை. பெண்ணென்ன சிக்கல், பெண்ணென்ன பதற்றம், பெண்ணென்ன பிரச்சனை, அந்த பேர் வாங்கிட்டாங்க கொஞ்சம் பேர். மாற்றிடலாமா நாம?
உலகமானவள் என்னுடைமையானவள் பயிருமானவள் படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் படரும் பைரவி தேவி பைரவி ஜெய தேவி பைரவி லிங்க பைரவி ஜெய லிங்க பைரவி.